காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் கர்ம வியாதியும் காயத்ரி மந்திரமும் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி தாமிரபரணி நதி அதனுடைய சிறப்பை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அந்த வகையில் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ஒரு கேரள அரசன், அவனுக்கு ரோகம். அந்த ரோகத்திற்கு மருந்தில்லை. அதை ஜீரணிக்க முடிந்த ஒரு பிராமணனால் மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி பெற்றுக்கொள்ளுகின்றவனுக்கு எள்ளாலே பிரதிமை செய்து அதை தங்கத்திலே நிரப்பி அவனுக்கு அதை தானமாக கொடுத்து விட வேண்டும். வியாதியை பெற்றுக்கொள்ளுகின்றவனுக்கு பரிசுதான் தங்கம். அப்படி ஒருவர் வந்து பெற்றுக்கொண்டால் உன்னுடைய ரோகம் நீங்கும், இல்லை என்றால் மருந்தில்லை, இந்த ரோகத்திலே நீ அவஸ்தைப்பட வேண்டும் என்று ஒரு அசரீரி போல் அவன் கனவிலே ஒரு வாக்கு வந்து சொல்ல, அவனும் அதை போல செய்துவிட்டு காத்திருக்கிறான். ஒரு கன்னட இளைஞன், ஒரு பிராமண கன்னட தேசத்து இளைஞன் இதை கேள்விப்பட்டு வந்து நான் அதை பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் தயாராகிறான். பெரியவர் அதை எப்படி சொல்றார்னா, நல்ல மந்திர சக்தியும் தைரியமும் உள்ள ஒரு கன்னட பிரம்மச்சாரி தானம் வாங்கி கொள்வதற்காக திருவனந்தபுரம் வந்தான். ராஜாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. விதி வசமாக தாரை வார்த்து எள்ளு பொம்மையை பிரம்மச்சாரிக்கு அவன் தானம் பண்ணினான். அப்போது ஒரு ஆச்சரியம் நடந்தது. பிரம்மச்சாரி பிரதிமையை உற்று பார்க்க, அதாவது அந்த சிலையை பிரம்மச்சாரி உற்று பார்க்க, அது தன்னுடைய வலது கையை உயர தூக்கி கொண்டு சுண்டு விரலையும் கட்டை விரலையும் மடித்து கொண்டு மற்ற மூன்று விரல்களையும் காட்டிற்று. இப்படி ராஜாவின் பூர்வகால கர்மசேஷம் காலபுருஷன் என்ற மூர்த்தியாக பிரதிமையில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. அதனால அசேதனமான அந்த பிம்பம் நிஜமாகவே பிராணன் உள்ள சசேதன ஜீவனாக ஆகிவிட்டது. அது எள்ளாலான தங்கத்தால் நிரப்பப்பட்ட ஒரு உயிரில்லாத சிலைதான். ஆனால் அது இப்போ உயிர் பெற்றது போல அசைந்து இப்படி கையை உயர்த்தி மூன்று விரல்களை காட்டுகிறது. அது இப்படி மூன்று விரலை உயர நீட்டி காட்டியதும் பிரம்மச்சாரி உடனே அதை பார்த்துட்டு தலையை ஆட்டி அதெல்லாம் முடியாது அப்படின்னா, உடனே பிம்பம் மோதிர விரலை மடக்கிவிட்டு மற்ற இரண்டு விரல்களை மட்டும் நீட்டி காட்டியது. அதாவது இப்படி நீட்டி காட்டியது.
அதுவும் கூட முடியாது என்று கர்நாடக பிரம்மச்சாரி தலையாட்டினான். உடனே பார்த்தது பிம்பம், அதாவது அந்த சிலை நடுவிரலையும் மடக்கி ஆள்காட்டி விரல் ஒன்றை மாத்திரம் காட்டிக் கொண்டிருந்தது. போனால் போகிறது, உன் இஷ்டப்படியே ஆகட்டும் அப்படின்னு அந்த பிரம்மச்சாரி சொன்னான். அப்படி அவன் சொல்லி வாய் மூடுவதற்குள் பிம்பம் பரம சந்தோஷத்தோடு அவன் காலில் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தது. அப்புறம் பிம்பம் வெறும் பிம்பமாக மட்டும் நின்றது. காலபுருஷன் அதை விட்டுவிட்டான். இது ஒன்றும் புரியாமல் பிரமித்து போயிருந்த ராஜாவையும் மற்ற பரிவாரங்களையும் பார்த்து இங்க நடந்ததுக்கான அத்தனை காரண காரியங்களையும் அந்த பிரம்மச்சாரி சொல்ல தொடங்கினான். நான் உனக்கு எவ்வளவு மந்திர பலனை கொடுத்தால் நீ என்ன பாதிக்காமல் போவாய் என்று மானசீகமாக கேட்டானாம். அவன் ஒரு நாளில் 3 வேளையும் செய்கிற திரிகால சந்தியாவந்தனங்களின் பலனை கொடுத்தால் போய்விடுவதாக பிம்பம் 3 விரலை காட்டியதாம். அந்த பிம்பம் இப்படி 3 விரலை காட்டினதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஒரு பிராமணன், இந்த மண்ணில் பிறந்துவிட்ட ஒரு பிராமணன் உபநயனம் அப்படிங்கிற சடங்குக்கு ஆளான பிறகு அவன் பிரம்மச்சாரி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை அடைகிறான். திருமணமான பிறகு அவன் கிரகஸ்தன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு செல்லப்படுகிறான். ஆக இந்த பிரம்மச்சாரி இளைஞன், அவன் பிரம்மச்சாரியோ அல்லது கிரகஸ்தனோ, அவனுக்கு 3 வேளை, காலை, மதியம், மாலை, சூரியன் உதிக்கும் பொழுது, சூரியன் உச்சத்தில் இருக்கும் பொழுது, சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது என்று சூரியனை மையமாக வைத்து இந்த பொழுது, இதை இப்படி கூட சொல்லலாம், காலை 6 மணி, மதியம் 12 மணி, மாலை 6 மணி, இந்த 3 வேளையும் ஒருவன் சந்தியாவந்தனம் என்று அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கடமையை, மந்திர கடமையை அவன் செய்ய வேண்டும். கையில் ஜலத்தை வைத்துக்கொண்டு, ஒரு பாத்திரத்திலே ஜலத்தை வைத்துக்கொண்டு சந்தியாவந்தனம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை செய்யணும். வந்தனம் என்று சொன்னால் நமக்கே தெரியும், வணங்குவது. சந்தியாவந்தனம் என்று சொன்னால் சந்திப்பு. என்ன சந்திப்பு? சூரியன் கிழக்கை சந்திக்கும் பொழுது, சூரியன் உச்சியை சந்திக்கும் பொழுது, சூரியன் மேற்கே அஸ்தமனத்தை சந்திக்கும் பொழுது அப்படின்னு 3 சந்தி காலங்கள். ஆக அந்த காலத்தை தான் அந்த சந்தி அப்படிங்கிற வார்த்தை சொல்லுகிறது. அப்ப அப்படிப்பட்ட அந்த சந்தி காலத்திலே செய்கிற ஒரு வணக்கம், ஒரு நமஸ்காரம், அதனால தான் அதுக்கு சந்தியா வந்தனம் அப்படின்னு பேர். இதை ஒரு பிராமணன் கட்டாயமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் விதித்திருக்கிறது. எப்படி இஸ்லாமியர்கள் ஒரு நாளைக்கு 5 வேளை கட்டாயம் தொழ வேண்டும் அப்படின்னு அவர்களுடைய வேத நூலான குர்ஆன் சொல்லுகிறதோ, அதுபோல மற்ற மதங்களிலேயும் இது போல சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத நூல்களிலே அதுபோல ஒரு பிராமணனுக்கு அவன் சந்தியாவந்தன கர்மத்தை, கடமையை அவன் 3 வேளை செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான செய்தியையும் சொல்லணும்.
இந்த உலகத்தில் கோடான கோடி பேர், அதுல இது யாருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா பிராமணர்களுக்கு மட்டும். அது என்ன பிராமணர்களுக்கு மட்டும்? ஏன் அவர்கள் மட்டும் இதை கட்டாயம் செய்யணும் அப்படின்னு சொன்னா, அவர்களுக்குத்தான் வேதம் ஓதுகிற, வேதத்தை சொல்லுகிற ஒரு கடமையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. வேதம் ஓதி வேதத்தை விளங்கச் செய்தால்தான் மழை நன்றாக பெய்யும், பருவம் சீராக இருக்கும், மண்ணில் பயிர்கள் நன்றாக விளையும். அவர்களுடைய பணி வேதம் ஓதுவது. வேதம் ஓதுவதற்கு தேவை நாக்கு. நாக்கு என்பது முகத்திலே இருக்கிறது. அதனால ஒரு திரேகத்திலே வேதம் ஓதுகிற கடமையை செய்கிற நாக்கை உடைய முகம் அப்படிங்கிறது பிராமணர்களுக்கு உரியது என்று சொல்லப்பட்டது. அதற்கு அடுத்து இந்த நாட்டை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றி மக்களை பேணுகிற ஒரு பெரிய கடமை ராஜாவுக்கு இருக்கு. ராஜா பலமா இருக்கணும், திடமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், வீரத்தோடு இருக்கணும். அப்பதான் மக்களை அவன் பரிபாலிக்க முடியும், சட்டம் ஒழுங்கையும் காப்பாற்ற முடியும். அப்ப அதற்கு தேவை திராணி. திராணி அப்படிங்கிறது புஜ பலத்தை பொறுத்தது. அதனால ராஜா சத்திரியன் எனப்பட்டான். சத்திரியனுக்கான ஒரு பாகமாக இந்த தோள் ஒதுக்கப்பட்டது. அதற்கு அடுத்து இந்த மண்ணில் உயிர் வாழ்வதற்கு நாம் சாப்பிடணும். உயிர் வாழ்றதுக்கு உணவு தேவை, உடை தேவை, பொருட்கள் தேவை. அப்போ இதெல்லாம் கிடைச்சா தானே நாம் அதையெல்லாம் வைத்து கொண்டு வாழ முடியும். அப்போ இதையெல்லாம் விற்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு வாணிபர்கள் தேவை, வியாபாரிகள் தேவை. அவர்கள் ஒரு கடை அப்படின்னு ஒன்று வைத்து கொண்டு அதில் அமர்ந்து கொண்டு இந்த வேலையெல்லாம் செய்வார்கள். அப்போ அமர்ந்து கொண்டு இந்த காரியத்தை செய்கின்றவர்களுக்கான ஒரு பாகமாக வர்த்தகர்கள் என்று சொல்லப்படுகிற வைசியர்கள், அவர்களுக்கு வயிறு ஒதுக்கப்பட்டது. இந்த இதெல்லாம் இருந்தா போருமா? உணவு வேணும்னா உணவு நிலத்திலிருந்து தானே வரும். அப்போ அந்த நிலத்திலே பாடுபட்டு பயிர் செய்து அதை கொண்டு வந்து கொடுக்கிற ஒருத்தர் வேணும் இல்லையா? மண்ணில் உழுது பயிரிட்டு மண்ணில் காலார நடந்து அந்த காரியமாற்றுகிற ஒன்றை செய்கின்ற ஒருவன், அவனுக்கு கால்பாகம் ஒதுக்கப்பட்டு அவனை சூத்திரன் என்று சொன்னார்கள். சூத்திரன் அப்படின்னு சொல்லப்பட்டது இழி சொல் அல்ல. சூத்திரம் அப்படிங்கிறது கணக்கு சார்ந்தது. நிலமும் கணக்கு சார்ந்தது. இப்போ ஒரு நிலம் இருக்குன்னு சொன்னா பூரா எல்லா இடத்துலையும் மேடு பள்ளம், எல்லா இடத்துலையும் பயிர் செய்ய முடியாது. நிலத்தை சீர்திருத்தி பாத்தி கட்டி சதுர சதுரமாக பிரித்து இவ்வளோதான் தண்ணி சேர்க்கணும், இவ்வளோதான் இத்தனை நாள் பயிர்களை விட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க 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 பயிர்கள் கணக்காலானது.
இத்தனை நாளில் விதை விதைக்கணும், இத்தனை நாளில் களை எடுக்கணும், இத்தனை நாளில் அறுவடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு பின்னால் முழுக்க முழுக்க கணக்கு இருக்கிறது. இந்த கணக்கு சார்ந்தது சூத்திரம். சூத்திரம் அறிந்தவனால் மட்டும்தான் காலத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும், இடத்தை தெரிந்து கொள்ள முடியும். அது நன்செய் நிலமா புன்செய் நிலமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த நிலத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செய்ய முடியும். அதனால சூத்திரம் அறிந்தவன் சூத்திரன், கணக்கு அறிந்தவன் அப்படிங்கிற பொருளில் சொல்லப்பட்டது. அவன் காலால் நடமாடி அந்த நிலத்திலே செய்கின்ற காரணத்தினாலே கால் அவனுக்கு ஒதுக்கப்பட்டது. இதைத்தான் வர்ணாசிரமம் அப்படின்னு சொன்னார்கள். இதுல அவரவர்கள் கடமைக்கு ஏற்ப அவர்களுக்கு பாகம் ஒதுக்கப்பட்டது. பெருசு சிறுசு, அதாவது வேதம் சொல்லுகிற நாக்கு தலையில் இருக்கிறதுனால அது உயர்ந்தது, பயிர் செய்கிற கால்கள் நிலத்தில் நடமாடுகிற கால்கள் கீழே இருக்கிறதுனால அது தாழ்ந்தது அப்படின்றதெல்லாம் இதுக்கு பின்னால கிடையவே கிடையாது. எந்த பாகுபாடும் இல்லாமல் சொல்லப்பட்டது. இன்னும் சொல்ல போனா மிக உயர்வாக கால்கள் தான் நம்ம மதத்தில் கருதப்படுகிறது. இந்த உலகத்திலேயே காலில் விழுந்து வணங்குகிற ஒரு கலாச்சாரம் நம்முடையது. எந்த நாட்டிலும் காலில் விழுந்து வணங்குவது அப்படிங்கிறது கிடையாது. கால்கள் தான் உண்மையிலேயே மிக உயர்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் இடையில் வந்த சிலர் நிறைய நமக்குள்ளே பேதம் மூட்டி திரித்து ரொம்ப தப்பு தப்பான பிரச்சாரங்கள் செய்து இந்த வர்ணாசிரமம் அப்படிங்கிறதே ஒரு தப்பான ஒன்று, பேதங்கள் உடையது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அந்த வர்ணாசிரமம்லாம் இல்லாத ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல நான் எதற்காக இப்போ இவ்வளவு பெரிய விஷயத்தை நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னால், வேதம் சொல்லுகிற அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நாக்கு இருக்கு இல்லையா, அந்த வேதம் சொல்லுகிற கடப்பாடு அப்படிங்கிறது பிராமணனுக்கு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது கட்டாயமாக அவனுக்கு விதிக்கப்பட்டது. அதை சொல்லலைன்னா அவன் பிராமணனே இல்லை அப்படின்னும் சாஸ்திரம் சொல்லுகிறது. இது ரொம்ப முக்கியம். அதாவது வசதி அப்படிங்கிற அர்த்தத்திலேயே சொல்லலை, உன் கடமையை நீ கரெக்டாக செய்யணும். ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் கடமையை மிக சரியாக செய்யணும். அப்போ தான் இந்த சமூகம் சந்தோஷமாக நிம்மதியாக ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னால. இந்த பிராமண கன்னட இளைஞன் இருக்கிறானே, இவன் 3 வேளை சந்தியாவந்தனத்தை தவறாமல் செய்து அந்த வேளையிலே காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த காயத்ரி மந்திரத்தினுடைய சக்தியை தனக்குள்ளே வைத்து கொண்டிருப்பவன். அப்படிப்பட்ட அந்த காயத்ரியின் மந்திரத்தினுடைய சக்தியை எனக்கு தா, நான் இந்த ரோகத்தை பெற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு அந்த பிரதிமை சொன்னது. அது 3 வேளை கேட்டது தரமாட்டேன்னா, 2 வேளையாவது கொடு அப்படின்னா தரமாட்டேனா, சரி ஒரு வேளையாவது அப்படின்னா ஒருவேளை காயத்ரி மந்திரத்தினுடைய பயனை அவன் தருவதாக ஒப்புக்கொண்டான். அந்த பிரதிமையும் அவன் காலில் விழுந்து காலதேவன் விடைபெற்று கொண்டான். ரோகத்தை அது பெற்றுக்கொண்டது. இப்ப ராஜா இருக்கார் இல்லையா, அவரும் நோயிலிருந்து விடுபட்டார். இந்த பிராமணனும் மந்திர சக்தி காரணமாக ரோகம் இவனை பற்றாமல் இவனும் விடை பெற்றான். இப்ப இவனுக்கு தங்கம் கிடைச்சாச்சு. இப்ப இவன் கையில தங்கம் இருக்கு. சரி, இத்தோடு முடிஞ்சு போச்சா? இன்னும் தாமிரபரணிக்கே வரலையே.
அது எப்போ? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.